Blanche Monnier இந்த பேருக்கு பின்னால ஒரு எழுதப்படாத ஒரு சோகம் இருக்கு.
වාහන හීනෙට B A W වසර එකසිය පනහක බ්‍රවුන්ස් විශ්වාසය සමගින් බ්‍රවුන්ස් E V වෙතින්.
என்னன்னு சொன்னா, பிளாஞ்ச் மோனியர் ஒரு பாரசீக பெண். அவங்களோட இருபத்தி ஐந்தாவது வயசுல ஏழை வழக்கறிஞர் ஒருத்தவங்களை காதலிச்சாங்க. ஆனா இவங்களோட இந்த காதல் அவங்களோட அம்மாவான லூயிஸ் மொனியருக்கு பிடிக்கல. காரணம், தன்னோட மகள் ஒரு பணக்காரவங்களை திருமணம் செஞ்சுக்கணும்னு அவங்க விரும்பினாங்க. ஸோ தன்னோட மகளான பிளாஞ்ச் கிட்ட எத்தனையோ தடவை இந்த காதலை கைவிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க கேட்கல. அந்த காரணத்தினால தன்னோட பெரிய பங்களால மேல் மாடியில இருக்கிற ஒரு அறையில பிளான்ச்சை கட்டலோட சேர்த்து பூட்டி வச்சு இருபத்தி ஆறு வருடங்கள் வெளியே விடாமையே வச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் அங்க இருக்கிற ஒரு பெரிய பொது வழக்கறிஞருக்கு தெரிய வர, அதாவது ஒரு லெட்டர் மூலமா தெரிய வருது. அவரு போலீஸை அனுப்பி அந்த வீட்டுல அப்படி என்னதான் இருக்குன்னு பார்க்க சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த மேல போன அந்த போலீஸுக்கு என்னடா ஒரு ரூம்ல இருந்து இவ்வளோ துர்நாற்றம் வருதே அப்படின்னு பார்க்கும்போது தான் அவங்க கதவு திறந்து பார்க்குறாங்க. ரொம்பவே தன்னோட மலம், தனக்கு கொடுத்த உணவுகள் எல்லாம் சிதறி கிடக்கிற ரொம்பவே மோசமான ஒரு நிலையில பிளாஞ்சை கண்டுபிடிக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரிய வருது இருபத்தி ஆறு வருஷமா அவங்க வெளியவே வரலன்னு. ஸோ பிளான்ச்சோட அம்மாவான லூயிஸ் மொன்னியரையும் அவங்களோட சகோதரரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி கொஞ்ச நாள்லயே லூயிஸ் மொன்னியர் இறந்து போறாங்க. என்கொயரி பண்ற அளவுக்கு பிளான்ச்சோட சகோதரனுக்கும் புத்தி அவ்வளோ சுவாதீனம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பிளான்ச்சை ஒரு மனநல மருத்துவமனையில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆனா பிளான்ச் தன்னோட வாழ்நாள் முழுவதுமே தன்னோட மனநலம் சரியில்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுல இறந்து போறாங்க. ஸோ இதுதான் பிளாஞ்ச் மொன்னியரோட நிறைவேறாத காதல் கதை.